வணக்கம். BEHIND EVERYTHING short story சேனல்லேருந்து இது உங்கள் சாந்தா. பேராசை பெருநஷ்டம் என்று நாம் அறிந்திருக்கிறோம். அந்த வாக்கியத்திற்கு திருவள்ளுவரும் ஒரு குறளை அர்ப்பணித்திருக்கிறார். அது என்னவென்றால், அஞ்சுவதோறும் அரணே ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவா என்று கூறியிருக்கிறார். அதன் விளக்கம், ஒருவரை வஞ்சித்து கெடுப்பதற்கு காரணமாக இருப்பதும் ஆசையே ஆகும். ஆகையால் ஆசைக்கு அடிமையாக கூடாது என்ற அச்சத்துடன் வாழ வேண்டும் என்று கருத்து கூறியிருக்கிறது. இந்த குறளுக்கும் அந்த வாக்கியத்திற்கும் ஒரு கதையே இருக்கிறது. வாங்க பார்க்கலாம். எங்க சேனலை முதல் முறை பார்க்குறவங்க இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கந்தசாமி என்ற ஒரு ஏழை தன் மனைவியுடன் சிறு குடிசை ஒன்றில் வாழ்ந்து வந்தான். வயதாகிவிட்டதால் வேலைக்கும் செல்ல முடியாது. தங்களிடம் இருந்த பொருட்களை விற்று சாப்பிட வேண்டிய நிலை ஏற்பட்டது. நாட்கள் செல்ல செல்ல அவர்கள் உண்ண உணவின்றி தவித்தனர். இந்நிலையில் அவன் ஆண்டவனை நோக்கி, இறைவா, எங்களை ஏன் இப்படி படைத்தாய்? இது இப்படியே நீடித்தால் வறுமை தாங்காது. நாங்கள் இறப்பதைத் தவிர வேறு வழியில்லை என புலம்பித் தள்ளினான். அவன் மீது இரக்கம் கொண்ட இறைவன் அவன் முன் தோன்றி அவனின் குறைகளை தீர்க்க அவனுக்கு ஒரு வாத்து ஒன்றை பரிசளித்தார். அந்த வாத்து தினம் ஒரு பொன்முட்டையிடும் என்றும் அதை விற்று அன்றாட குடும்பத்திற்கு தேவையானவற்றை வாங்கி உன் வாழ்நாளை மகிழ்ச்சியாக கழிக்கலாம் என்று கூறிவிட்டு கடவுள் மறைந்தார். அந்த வாத்தும் தினம் ஒரு பொன் முட்டையிட அவர்கள் அதனை விற்று வாழ்க்கையை இனிதாக கழிந்தனர். ஒரு நாள் கந்தசாமியின் மனைவி தன் கணவனிடம், இந்த வாத்து ஒவ்வொரு நாளும் ஒரு பொன்முட்டையை இடுகின்றது, இப்படியே போனால் நாம் எப்படி பெரிய பணக்காரராவது என்று சொல்லி, அந்த வாத்தின் வயிற்றில் இருக்கும் எல்லா முட்டைகளையும் நாம் ஒரே நாளில் எடுத்தால் பெரிய பணக்காரராகிவிடலாம் என்று கூறினாள் அந்த மனைவி. இதை கேட்ட கந்தசாமிக்கும் அது சரியெனவே தோன்றியது. உடனே கந்தசாமி அந்த வாத்தை பிடித்து வாத்தின் வயிற்றில் இருக்கும் எல்லா முட்டைகளையும் எடுக்க வாத்தை கொன்றுவிட்டான். அதன் வயிற்றை கிழித்தான். என்ன ஆச்சரியம் என்றால், அந்த வாத்தின் வயிற்றில் ஒரே ஒரு தங்க முட்டைதான் இருந்தது. அதன் வயிற்றில் மற்ற வாத்துகள் போல் வெறும் குடலே இருந்ததை கண்டு ஏங்கினர். தினம் ஒரு பொன் முட்டையிட்ட வாத்து இறந்து விட்டதால் வறுமை அவர்களை மீண்டும் சூழ்ந்து கொண்டது. தங்கள் பேராசையே பெரும் தரித்திரத்தை தந்தது என மனம் வருந்தி ஏழ்மையாகவே வாழ்ந்து உண்ண உணவின்றி இறந்தே சென்றனர்.
இப்பதிவிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், அதிக ஆசை ஆபத்தானது என்றும், அப்படி பேராசைப்பட்டால் இருப்பதும் இழந்து வாழ வேண்டிய நிலை ஏற்படும் என்பதே இந்த பதிவின் கருத்து. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல பதிவு உங்களுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும்னு நினச்சிங்க அப்படின்னா பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் சாந்தா. நன்றி, வணக்கம்.